நடிகர் vijay நடிப்பில் கடந்த 2001ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் shajahan. ks ravikumar இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் விஜய்க்கு ஜோடியாக richapallod நடித்திருந்தார். மேலும் இந்த படத்தில் vivek உள்ளிட்ட முக்கிய நடிகர்களும் நடிச்சிருந்தாங்க. மணி சர்மாவின் இசையமைப்புக்கு வைரமுத்து பாடல்கள் எழுதியிருந்தார். இந்த படத்தில் இடம்பெற்றிருந்த அனைத்து பாடல்களுமே இன்றளவும் ரசிகர்களை மீண்டும் மீண்டும் கேட்கும் வகையில் உள்ளது. இதில் விஜயின் காதல் தோல்வியில் முடிந்தது போல் காட்டினாலும் அவருக்கு ஜோடியாக ரிச்சா சில காட்சிகள் நடித்திருப்பார். shajahan திரைப்படம் மூலம் பிரபலமான ரிச்சா தொடர்ந்து kadhal kirukkan, somethin something படங்களிலும் நடித்திருந்தார். மேலும் மலையாளம் மற்றும் கன்னட படங்களிலும் இவர் நடித்துள்ளார். இந்த நிலையில ரிச்சா ஹிமான்சு பஜாஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு ஒரு மகன் உள்ளார். நடிகை ரிச்சா பலோட்டின் தற்போதைய புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வலம் வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.